இன்றும் இதய நிலா நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நான் உங்கள் ஹரிஷ். இன்றும் இதய நிலா நிகழ்ச்சியில் ஒரு இதயம் தனது மகளினுடைய பிறந்த நாளுக்காக மகளை வாழ்த்தி ஒரு கவிதையை எழுதி அனுப்பியிருக்கிறார். லண்டனிலிருந்து நிஸ்பா ஹக்கீம். அவருடைய மகள் ஹினான் ஹக்கீம் இவருடைய பிறந்த நாள் 2/6/2015 இன்று 9வது பிறந்த நாளை மிகவும் விமரிசையாக தனது இல்லத்திலே கொண்டாடவிருக்கின்றார் அப்படின்னு சொல்லி அந்த கவிதையை எழுதி அனுப்பியிருக்கிறார். என் வாழ்வை அலங்கரித்த அழகு சித்திரம், எனக்குள் மலர்ந்த அழகு முத்தாராம், என் பெண்மையை மெருகூட்டிய என் உயிர் பொக்கிஷம், நான் பெற்றெடுத்த அமுதக்கிண்ணம். என் வாழ்வை அலங்கரித்த அழகு சித்திரம், எனக்குள் மலர்ந்த அழகு முத்தாராம், என் பெண்மையை மெருகூட்டிய என் உயிர் பொக்கிஷம், நான் பெற்றெடுத்த அமுதக்கிண்ணம். என் கனவுலக கவிதை நீ, எனக்கு மகளானாலும் உன் அன்பில் நீ என் தாய். என் கனவுலகு கவிதை நீ, எனக்கு மகளானாலும் உன் அன்பில் நீ என் தாய். நான் மனம் உடைந்து போகும் வேளையில் எனக்குள் நம்பிக்கை ஊட்டும் தேன் சுவை, அன்பிலும் பண்பிலும் என்னை ஆடவரித்த என் இல்லறத்து இளவரசி. நான் மனம் உடைந்து போகும் வேளையில் எனக்குள் நம்பிக்கை ஊட்டும் தேன் சுவை, அன்பும் பண்பிலும் என்னை ஆடவரித்த என் இல்லத்து இளவரசி. உன் கற்கண்டு பேச்சும் கலகலப்பு சிரிப்பும் கள்ளமில்லா மனமும் இறையடி சேரும் வரை இறையருளோடு நிலைத்திருக்க இறையோனை வேண்டுகிறேன் என் இனிய மகளே. உன் கற்கண்டு பேச்சும் கலகலப்பு சிரிப்பும் கள்ளமில்லா மனமும் இறையடி சேரும் வரை இறை அருளோடு நிலைத்திருக்க இறையோனை வேண்டுகிறேன் என் இனிய மகளே. உன் ஆயுள் நீடித்து பல்லாண்டு காலம் வாழ்க, நட்பண்புகளுடன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருள் பெற்று. உன் ஆயுள் நீடித்து பல்லாண்டு காலம் வாழ்க, நட்பண்புகளுடன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருள் பெற்று.
ஈடு இணையற்ற உனை ஈருலகம் போற்றி இனிதே வாழ்ந்திட இருகரம் ஏந்தி வேண்டுகின்றேன். ஈடு இணையற்ற உனை ஈருலகம் போற்றி இனிதே வாழ்ந்திட இருகரம் ஏந்தி வேண்டுகிறேன். வானில் முழுமதியாய் மின்னும் பேரொளியாய் அன்னை ஃபாத்திமாவாய் என் சேய் நீ சிறந்து. வானில் முழுமதியாய் மின்னும் பேரொளியாய் அன்னை ஃபாத்திமாவாய் என் சேய் நீ சிறந்து. நோய் நொடியின்றி நல்லறிவுடனே திகழ்ந்து வாழ பிரார்த்திக்கின்றேன். வாழ்க சகல வளமும் பெற்று. நோய் நொடியின்றி நல்லறிவுடனே திகழ்ந்து வாழ பிரார்த்திக்கின்றேன். வாழ்க சகல வளமும் பெற்று. அல்ஹம்துலில்லாஹ் என்று தனது மகளினுடைய பிறந்தநாள் கவிதையை எழுதி அனுப்பியிருந்தார் லண்டனில் இருந்து நிஸ்வா ஹக்கீம். அவருடைய இரண்டாவது மகளினுடைய பிறந்தநாள் கவிதை அது. அவர்களுக்கு எங்களுடைய இதய நிலா சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இது போன்ற இதய நிலாவில் உங்களுடைய கவிதையும் இடம்பெற விரும்பினால் பிறந்தநாள் கவிதைகளாக இருக்கலாம், ஏனைய கவிதைகளாக இருக்கலாம், அனைத்து கவிதையையும் நீங்கள் எழுதி அனுப்ப வேண்டிய எமது வழமையான லைக் பேஜ் இதய நிலா லைக் பேஜுக்கு வழியாக அனுப்பி.